TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வரக்கூடிய PGTRB எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வேலை பார்க்கலாம். சிஎம்மோட ஆர்டருக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ சிஎம் ஓகே சொன்னாங்க அப்படின்னா அவங்க டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர், அதே மாதிரி அடுத்து உள்ள அப்பாயின்மெண்ட் அண்ட் ப்ராசஸ் எல்லாமே வந்து அவங்க மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். சுவாலஜி மேஜருக்கு மட்டும்தான் 12 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. மற்ற எல்லா மேஜருக்குமே வந்து 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போது நம்ம அகாடமியில் டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு யூனிட் டெஸ்ட்டு, அதாவது அலகு வாரியாக வந்து டெஸ்ட் இருக்கும். மேக்ஸை பொறுத்த மட்டும் நமக்கு வந்து ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம படிச்சதை டெஸ்ட் போட்டு பார்க்கணும். சம்மை பொறுத்த மட்டும் அது கஷ்டமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், ட்விஸ்டடாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB எல்லா மேஜருக்குமே Tamil medium and English medium material plus test page எல்லாமே அவைலபிளாக இருக்குது. TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வரக்கூடிய PGTRB எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வேலை பார்க்கலாம். அப்படி இல்லை, நான் சிலபஸ் எதுவுமே பார்க்கல, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணலை, நான் கால்பர் வந்தப்பறம் தான் படிக்க போகிறேன், அப்ளை பண்ணதுக்கப்புறமா தான் படிக்க போகிறேன் அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் டீச்சராக வேலை பார்க்க முடியாது. ஓகே, அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே திங்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க, இந்த TRB board வந்து எந்த ஸ்டெப்புமே எடுக்க மாட்டேங்காங்க, போஸ்டிங் எதுவுமே போட மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அப்படி எதுவுமே கிடையாது. TRB board வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய வேலையை அவங்க ரொட்டீனாக வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன், அதே மாதிரி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர், இந்த மாதிரி இது எல்லாமே வந்து அவங்க சிஎம்மோட ஆர்டருக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ சிஎம் ஓகே சொன்னாங்க அப்படின்னா அவங்க டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர், அதே மாதிரி அடுத்து உள்ள அப்பாயின்மெண்ட் அண்ட் ப்ராசஸ் எல்லாமே வந்து அவங்க மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு இடையில நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் படிக்கவா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கேட்கிங்க. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய PGTRB எக்ஸாமோ, PO எக்ஸாமோ, UGTRB எக்ஸாமோ, ஃபர்தராக உள்ள college TRB, polytechnic college lecture exam, இந்த மாதிரி போட்டித் தேர்வில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி ஒரு ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ வந்து வேலை பார்க்கலாம். அப்படி இல்லை, நான் வந்ததுக்கு அப்புறமா தான் பண்ணுவேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ பழைய காலத்துலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர் வந்து அடிக்கடி நடக்கும். போர் வரப்போகிறதுன்னு தெரியுது. இப்போ எதிரி நாடு நம்ம நாட்டுக்கு போர் எடுத்து வருது அப்படின்னா நம்ம நாடு என்ன பண்ணணும்? ஆட்டோமேட்டிக்காக குதிரை பயிற்சி, வாள் பயிற்சி, வில் பயிற்சி, யானை பயிற்சி, இந்த மாதிரி போருக்கு தேவையான அனைத்து பயிற்சியுமே வந்து நம்ம அட்வான்ஸாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் எதிரி நாட்டை வந்து வீழ்த்தடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது எக்ஸாம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். வேக்கன்சியுமே வந்து எல்லா மேஜருக்குமே அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி அட்வான்ஸாக நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணினா மட்டும்தான் இந்த போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் பாஸ் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம ப்ரிப்ரேஷன் எதுவுமே பண்ணாமல் கால்பர் வந்ததுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமாக இருக்கட்டும், UGTRB exam, college TRB exam, இந்த மாதிரி போட்டித் தேர்வு எல்லாத்துக்குமே வந்து நம்ம அகாடமியில் வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ படிக்கிறவங்க, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே அசால்ட்டாக எக்ஸாம் வந்ததுக்கப்புறமா எந்த விதமான ஸ்ட்ரகிளுமே இல்லாமல், ஒரு குழப்பமும் இல்லாமல் படித்ததை நல்லா படிப்பாங்க, படித்ததை நல்லா ரிவைஸ் பண்ண முடியும். அதே மாதிரி சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணி எந்த விதமான ஒரு பயமும் இல்லாமல் எக்ஸாமை அப்ரோச் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி இந்த அரசு ஸ்கூல்லையோ இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ கவர்மெண்ட் காலேஜ்லேயோ வந்து ஒர்க் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா it's okay. நான் படிக்கவே இல்லை அப்படின்னா கூட இப்போ இருந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி படிக்கிற எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் காலேஜில் வந்து வேலை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. ஆனால் படிக்கிற எல்லாருமே சரியான ப்ராக்டிஸ், டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் இருந்துச்சே அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஏன்னா எல்லாருமே வந்து மேக்ஸிமம் வந்து படிப்பாங்க. ஆனால் மினிமமாக வந்து யாரெல்லாம் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் போட்டித் தேர்வில் வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு வந்து போகிறாங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பு ஃபுல்லாகவே பிஜிடிஆர்பி டெஸ்ட்டு பேஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் நம்ம அகாடமியில் நியூ சிலபஸ் வைஸ் எல்லா மேஜருக்குமே வந்து Tamil medium and English medium வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் major test, psychology test, current affair GK test, including Tamil eligible test, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே வந்து கவர் ஆயிரும். அதே மாதிரி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியலும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜுக்கான ஷெடியூலும் நாங்கள் கொடுப்போம். அதுபடி வந்து நீங்கள் படித்து டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் மட்டும்தான் கொடுப்போம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்ககிட்ட என்ன மெட்டீரியல் இருக்கோ அதை படிச்சுட்டு டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் தமிழுக்கான ஷெடியூல் வந்து கொடுத்துருவோம். அதை படிக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஓகே, அதே மாதிரி மேஜருக்கான ஷெடியூல் வந்து கொடுத்துருவோம். அதே மாதிரி நீங்கள் major plus test page join பண்ணுறீங்க அப்படின்னா மேஜருக்கான மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே கொடுப்போம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். பாரு, அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்க்கும்போது மேஜருக்கான ஷெடியூல் வந்து உங்ககிட்ட இருக்கும். அந்த மேஜருக்கான ஷெடியூலை வச்சு உங்ககிட்ட இருக்கக்கூடிய மெட்டீரியல் வச்சு நீங்கள் படித்து டெஸ்ட் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே ப்ராசஸ் தான் major, psychology, current affair GK. Okay, அப்படி பார்க்கும்போது நம்ம அகாடமி சார்பாக Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, computer science, physical director grade 1 இந்த மாதிரி 13 மேஜருக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மேஜருக்குமே சொல்லி தனித்தனி பேஜ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தமிழ் மேஜர் அப்படின்னா பாரதியார் பேஜ், அதே மாதிரி இங்கிலீஷ் மேஜர் அப்படின்னா ஜாபரி ஜாசர் பேஜ், அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னா ராமானுஜம் பேஜ், பிசிக்ஸ் அப்படின்னா நம்ம டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பேஜ், அதே மாதிரி கெமிஸ்ட்ரி அப்படின்னா பிரபுலா சந்திரராய் பேஜ், இப்போ சுவாலஜி அப்படின்னா அரிஸ்டாட்டில் பேஜ், பாட்னி அப்படின்னா லின்னயஸ் பேஜ். இந்த மாதிரி அந்தந்த மேஜருக்கான தந்தைகள் பெயர் வச்சு நம்ம வந்து இந்த பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, அப்படி பார்க்கும்போது நியூ சிலபஸ் வைஸ் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து கவர் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், சுவாலஜி மேஜருக்கு மட்டும்தான் 12 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. மற்ற எல்லா மேஜருக்குமே வந்து 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போது நம்ம அகாடமியில் டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு யூனிட் டெஸ்ட்டு, அதாவது அலகு வாரியாக வந்து டெஸ்ட் இருக்கும். இந்த ஒரு யூனிட்டில் எவ்வளோ டாபிக் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் மேஜரை பொறுத்த மட்டும் ஒரு யூனிட்டில் ஒரு 6 டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த 6 டாப்பிக்குமே வந்து நம்ம செப்பரேட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஒரு 3 டாபிக் டெஸ்ட்டு, அடுத்து 3 டாபிக் டெஸ்ட்டு, இந்த ஃபஸ்ட் யூனிட் ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு. அப்படி இருக்கும்போது நம்ம சிலபஸில் உள்ள ஒவ்வொரு யூனிட்டையுமே வந்து நம்ம எதையுமே வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே வந்து படிக்க முடியும். ஓகே, இதை மட்டும் நம்ம படிக்காமல் சைடு பை சைடு நம்ம எஜுகேஷனல் சைக்காலஜியுமே வந்து டெஸ்ட் வைப்போம். அதையுமே நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக தமிழ் தகுதி தேர்வு. ஓகே, ஸோ நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சார் எனக்கு வந்து மேஜர் டெஸ்ட் மட்டும் போதும், எனக்கு வந்து சைக்காலஜி டெஸ்ட் மட்டும் போதும், எனக்கு வந்து கரண்ட் பிரிட்ஜுக்கு டெஸ்ட் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. அப்படிலாம் வந்து ஜாயின் பண்ண முடியாது. நீங்கள் டெஸ்ட் பேஜ்னு ஒன்ஸ் நம்ம அகாடமியில் வாரீங்க அப்படின்னா எல்லா டெஸ்ட்டுமே சேர்த்து தான் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவோமே தவிர தனித்தனியாக வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டோம். அதே மாதிரி நம்ம டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் எல்லாமே ஆன்லைன் தான். ஸோ நீங்கள் ஆன்லைனில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டெலிகிராமில் தனித்தனி குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் வந்து உங்களை ஜாயின் பண்ணி விட்ருவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் தமிழ் வரீங்க அப்படின்னா தமிழுக்கு வந்து பாரதியார் பேஜ், சுவாலஜி வரீங்க அப்படின்னா அரிஸ்டாட்டில் பேஜ், ஹிஸ்ட்ரி வரீங்க அப்படின்னா அஞ்சலி அம்மாள் பேஜ், அப்படிங்கிற மாதிரி தனித்தனி பேஜ் இருக்குது. இது வந்து மேஜருக்கு. ஆனால் காமனாக உள்ளது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே பொதுவாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள், அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு, இந்த 3 குரூப்லையுமே வந்து எல்லாருமே வந்து காமனாக இருப்பீங்க. ஆனால் மேஜர் குரூப்பை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும், மேஜர் படிக்கணும், சைக்காலஜி படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே, இது எல்லாமே படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே வந்து கொஸ்டின் பேட்டர்ன் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சார் நான் வந்து டிஎன்பிஎஸ்சி படித்தேன், எனக்கு வந்து தமிழ் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நீங்கள் டிஆர்பி வரீங்க அப்படின்னா டிஆர்பி கொஸ்டின் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஏன்னா டிஆர்பி கொஸ்டினும் ரொம்ப டஃப்பாக இருக்கும். டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினை பொறுத்த மட்டும் இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஆல்ட்ரு பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து டிஎன்பிஎஸ்சி படித்தேன், அதனால வந்து எனக்கு தமிழ் வந்து எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் அசால்ட்டாக வந்து இங்கே வந்து படிக்காமல் இருக்காதீங்க. நீங்கள் நல்லா படிச்சிருந்தாலுமே ஒன்ஸ் நீங்கள் ரிவைஸ் பண்ணினீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா டிஆர்பியை பொறுத்த மட்டும் கொஸ்டின் எடுக்கிறவங்களோட மைண்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இவங்க வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்களோட மென்டாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து செட் பண்ணுவாங்க. நம்ம எடுக்கிற கொஸ்டினுக்கு வந்து டீச்சர்ஸ் யாருமே ஆன்சர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மென்டாலிட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து செட் பண்ணுவாங்க. நம்ம படிக்கும்போது எப்படி படிக்கணும் அப்படின்னா கொஸ்டின் வந்து எப்படி வேணா இருக்கணும், நான் எல்லா கொஸ்டினுக்குமே வந்து என்னால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த எக்ஸாமை வந்து கிராக் பண்ணி பாஸ் பண்ணிடலாம். ஓகே, அப்போ major test, psychology test, current affair GK test, இது போக தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுக்குமே வந்து நம்ம தனித்தனியாக ஷெடியூல் போட்டுருவோம். அந்த ஷெடியூல் படி டெஸ்ட்டு வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 8ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து நம்ம டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 600 கொஸ்டின் வந்து டெலிகிராமில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகே, இதில் ப்ராக்டிஸ் பண்ணி சப்மிட் பண்ணவங்க நிறைய பேர், ப்ராக்டிஸ் பண்ணாமல் சும்மா ஓப்படிக்கிறவங்க சில பேர் மட்டும்தான். இதில் ப்ராக்டிஸ் பண்ணுற எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும், இந்த கொஸ்டினை நமக்கு வந்து எப்படி அட்டன் பண்ணணும், அதே மாதிரி ஓஎம்ஆரில் வந்து நம்ம எப்படி மிஸ்டேக் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே வந்து தெரியும். அதை விட்டுட்டு நான் வந்து எனக்கு வந்து ஒர்க் இருக்குது, குழந்தை இருக்குது, ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்குது, எனக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான ப்ராக்டிஸுமே இல்லாமல் இருக்கும். நீங்கள் ஒரிஜினல் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது ஓஎம்ஆரில் நிறையா மிஸ்டேக் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ ப்ராக்டிஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுமையாக வந்து நம்மளை வந்து மாற்றும். ஓகே, அதே மாதிரி மேஜரை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி குரூப் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் அப்படின்னா தமிழ் தனியாக குரூப் இருக்கும், மேக்ஸ்னா மேக்ஸ் தனியாக, பிசிக்ஸ்னா பிசிக்ஸ் தனியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது மேக்ஸு, பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணு சப்ஜெக்டை பொறுத்த மட்டும் மேக்ஸை பொறுத்த மட்டும் நமக்கு வந்து ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம படிச்சதை டெஸ்ட் போட்டு பார்க்கணும். சம்மை பொறுத்த மட்டும் அது கஷ்டமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், ட்விஸ்டடாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் இப்போ பிசிக்ஸ் அப்படின்னா சம்மை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, தியரியை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, தேற்றத்தை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து நம்ம சரியாக வந்து ஹேண்டில் பண்ணணும். கெமிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் ஈக்குவேஷன், சம், ஃபார்முலா, ஸ்ட்ரக்சர் இதை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மற்ற மேஜர் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தியரி டைப்பில் இருக்கும். கூற்றுக, மேற்கோள்கள், பொறுத்துக இந்த மாதிரி வச்சு கேட்பாங்க. இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு மேஜருக்குமே சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனி ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அந்த ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புத்தகத்தை எல்லாமே நீங்கள் படிக்கணும், ப்ராப்பராக படிக்கணும். நீங்கள் போக போகிறது கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக போக போகிறீங்க. அப்படி இருக்கும்போது தமிழ் தெரியணும். ஓகே, அதே மாதிரி மேஜரை பொறுத்த மட்டும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து படிங்க. சிலபஸ் என்னென்னு பாருங்கள், ப்ரீவியஸ் கொஸ்டின் என்னென்னு பாருங்கள், பேசிக்கான அப்டேட் நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம யூஜி, பிஜி, பிஎட் படிச்சிருப்போம். இப்போ கரண்ட்டில் ஸ்கூலில் ஒரு லெசனில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது பேசிக்கை படிக்கிறதை பற்றி எந்த விதமான தப்புமே கிடையாது. நீங்கள் பேசிக் படிச்சீங்க அப்படின்னா இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காவீங்க. அதே மாதிரி யூஜி, பிஜி ரெஃபரன்ஸ் படிக்கும்போது இது வந்து 11th இருக்குது, இது வந்து 12th இருக்குது, இதுக்கு அட்வான்ஸ் தான் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்குள்ளேயே வந்து ரியலைஸ் பண்ண முடியும். அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிங்க. Syllabus, previous questions 6 to 12 வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் யூஜி, பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மாதிரி சிலபஸை நீங்கள் மேட்ச் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி சார் நான் படிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்கேன், டெஸ்ட் போட்டு பார்க்கல, எனக்கு வந்து டெஸ்ட் போட டைமே இல்லை அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் இப்போவே டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணினா மட்டும்தான் ஒரு கஷ்டமான கொஸ்டினை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு ஈஸியான கொஸ்டினுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே நமக்கு வந்து தெரியும். அதே மாதிரி அந்த 3 ஹவரில் 150 கொஸ்டினை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அப்படி இருக்கும்போது இப்போவே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக வந்து உங்களுக்கு அந்த OMR சீட்டில் மிஸ்டேக் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி ஈஸியான கொஸ்டின், கஷ்டமான கொஸ்டின், குழப்பமான கொஸ்டின் இது எல்லாத்தையுமே உங்களுக்கு ஹேண்டில் பண்ணக்கூடிய பக்குவம் வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே புரியும்னு நினைக்கிறேன். டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் இல்லாமல் நீங்கள் எப்போதுமே வந்து எந்த ஒரு தேர்வுமே வந்து ப்ராக்டிஸ் அதாவது பாஸ் பண்ணவே முடியாது. ஓகே, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இருக்கட்டும், UPSC, SSC, RRB, bank exam, இந்த மாதிரி எல்லா தேர்வுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுவும் பிஜி டிஆர்பியை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதுவும் இல்லைனா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. அப்படி இல்லை சம்மந்தமே இல்லாமல் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க சூழ்நிலை காரணமாக. அப்படி இருக்கும்போது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக ஆகணும் அப்படின்னா நீங்கள் முயற்சி பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுத்தால் மட்டும்தான் பிஜிடிஆர்பி எக்ஸாமில் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே Tamil medium and English medium material plus test page எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஆல்ரெடி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மேஜருக்குமே வந்து Tamil medium and English medium join பண்ணி ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் மேபி படிச்சுட்டு இருக்கேன், நான் டெஸ்ட்டு போட்டுட்ருக்கேன் அப்படின்னா it's okay, நல்லா படிங்க, மார்க் வந்து நல்லா எடுங்க. அதே மாதிரி நான் இன்னும் படிச்சுட்டு மட்டும்தான் இருக்கேன், டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் போடலை அப்படின்னா நம்ம அகாடமியை யூஸ் பண்ணி நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு மேஜருக்கான கொஸ்டின் என்ன அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி டெலிகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபர்தராக என்னென்ன அப்டேட் வேணுமோ அது எல்லாமே அப்டேட் ஆகும். அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய private school teachers and government ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய teachers, BEd student, MEd student இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.